Keheliya Rambukwella நட்டஈடாக பெற்றுக்கொண்ட பணத்தில் கிளிநொச்சியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கிராமம் ஒன்றையே அமைத்திருக்கலாம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கிளிநொச்சிக்கு இன்று விஜயம் மேற்கொண்டிருந்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கிளிநொச்சி ரயில் நிலையத்திற்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட போதே இதனை தெரிவித்தார். கிளீன் Srilanka திட்டத்தை முன்னெடுக்கும் வகையில் குறித்த ரயில் நிலையத்தை பார்வையிட்ட அமைச்சர் பயணிகளுடனும் கலந்துரையாடினார். இதன்போது ஊடகங்களுக்கு அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
මොකද ඔබතුමා දන්නවා ලංකාවේ උපරිම වන්දිය ගන්න පුළුවන්කම තියෙන්නේ පුනරුත්ථාපන අධිකාරිය යටතේ ලක්ෂ විසිපහයි. දැන් මේ කිලිනොච්චිය යුද්ධෙන් අතිශය බැටකවපු ප්‍රදේශ. දැන් මෙහෙ, ආ, මෙහෙ මිය ගිය කෙනෙක්ට කොපමණ වන්දියක් ගෙවනවද? මේ අතප්පයක් කැඩිච්ච මිනිසුන්ට කොපමණ වන්දියක් ගෙවනවද? මෙතන ඉන්දියන්, ආ, වීඩ, ඉන්දියන් වීඩ සිස්ටම් එක, ඉන්දියන් නිවාස සිස්ටම් එක තිබුණා. මුලින්ම දුන්නේ ලක්ෂ තුනාම, ලක්ෂ පහමාරයි.
யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிகபட்சமாக ஐந்து லட்சம், ஏழு லட்சம், இறுதியாக பத்து லட்சம் ரூபாவே வழங்கப்பட்டது.
නේද ලූකස්? ආ, ලක්ෂ පහමාරයි දුන්නේ. ඊට පස්සේ ලක්ෂ හතමාරයි. ඊට පස්සේ ලක්ෂ දහයටයි. අද ආණ්ඩුවෙන් මම දන්නවා මේ කුඩු මේ ඖෂධ වලින් හරි දෙල් හරි මොන හරි වලින් විනාශ වෙච්ච ගෙවල් හදාගන්න මිනිස්සෙක්ට අඩුම ගානේ ලක්ෂ දාතුනක්.
ஆனால் கடந்த கால அமைச்சர்கள் பல லட்சங்களை அவர்களது வீடுகளுக்காக நட்டஈடாக பெற்றுக் கொண்டுள்ளனர். உதாரணமாக keheliya rambukwella பெற்ற நட்டஈட்டு தொகையை வைத்து இங்கு கிராமம் ஒன்றையே அமைத்திருக்கலாம் என்றார்.
දැන් මේ හැම ගෙවල් දසදහස් ගණන් විනාශ වෙච්ච ප්‍රදේශයක්. ඉතින් මේ මිනිසුන්ට දුන්නේ ලක්ෂ පහමාරයි. නැත්තම් හතමාරයි.
பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் நாடு முழுவதும் காணப்படுகிறது.
තාම ලක්ෂ කීයද? තාම නැති නැති අය. හැබැයි කේලිය රඹුක්වැල්ල ලක්ෂ නවසියයි.
அதுபோல கடமைகளில் ஈடுபடுபவர்களுக்கு ஊதியம் போதாது, அவர்களின் சம்பளமும் அதிகரிக்கப்பட வேண்டும்.
ඒ කන්දක් ගම්මානය.
அந்த பிரச்சினைக்கு மக்களுடனும் கலந்துரையாடி தீர்வு எட்டப்பட வேண்டும். அதனை விரைவில் செய்வோம். கிளிநொச்சி வைத்தியசாலையில் மின் பிறப்பாக்கி இயங்காத விடயம் தொடர்பில் எமது மாவட்ட அமைப்பாளர் பார்வையிட்டு சுகாதார அமைச்சுக்கு தகவல் வழங்கியதும் விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
ආ, සෞඛ්‍ය ඇමතිතුමාට දන්වලා ඉතාම ඉක්මනින් නිවැරදි කරන්න උත්සාහ කරන්න. එතන වංචාවක් වෙලා තියෙනවා නම් ඒකත් අපි හොයන්න කටයුතු කරන්න.